Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வச்சிருந்த மிளகாய் செடிகள் விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செடி எங்கேயாவது பார்த்தா ரொம்ப இந்த மாதிரி காய்கறி செடி தான் மெயினாக வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவார். எந்த ஒரு காய்கறி செடிகள் பிடிச்சிருந்தாலும் அதனோடய விதை வந்து கேட்டு வாங்கிட்டு வருவார். அது மாதிரி தான் வந்து இது வந்து மிளகாய் பழம் வந்து செடி இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய காய், நிறைய செடி ஃபுல்லாக காயாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த பழம் ஒரு பழம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இதில் வந்து விதை போட்டு செடி வந்து ரெடி பண்ணுன்னு சொல்லியிருந்தார். நானும் வந்து விதை போட்டு விட்டேன்னு ஒரு பத்து செடிக்கு பக்கமாக வந்துச்சு. அதுலேயும் ஒரு நாலஞ்சு செடி தான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்துச்சு. அதை எடுத்து வச்சதில் இது ஒரே ஒரு செடி மட்டும் தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. மீதி வந்து பார்த்திங்கன்னா செடி வளரவே இல்லை. இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஒரு செடி மட்டும் என்னால் காப்பாற்றி கொண்டுட்டு வர முடிஞ்சுது. நம்மக்கிட்ட வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த செடி காய் வந்து கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து இந்த வகையான மிளகாய் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து செடி புதுசாக வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல கை அகலத்துக்கு இலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய இலை இருந்துச்சு. இந்த இலையை பார்த்துட்டு நல்லா குண்டு குண்டாக வரும் மிளகா அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா மிளகா வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் குட்டி குட்டியாக இருக்குது. சின்னதுலேயே வந்து வந்து பழுத்துருச்சு. ஆனால் இது வந்து தண்ணி பத்தாத இது மாதிரி இருக்குதுன்னு தெரியல. இதனோட ரகமே இப்படி தானா அப்படின்னு தெரியல. இந்த மிளகாய் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா இந்த மிளகாய் செடியோட பேர் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் டார்க்காக வர்றதில்ல. மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி லைட்டாக ஒரு மாதிரி ஒயிட் கலர், ஒரு க்ரீன் மாதிரி லைட்டாக தான் இருக்குது. ஆனால் பழுத்துச்சுன்னா நல்லா ரெட் கலரில் பழுக்குது. ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய மிளகாய் செடியில் வந்து மிளகாய் நல்லா பச்சை கலரில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீன் கலரில் மிளகாய் காய்க்கும். இதில் வந்து அப்படி எதுவும் இல்லைங்க. ஆனால் செடி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து செடி எப்போவுமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்தளவுக்கு ரொம்ப நான் எனக்கு செடி ரொம்ப பிடிக்கும்.